இது என்ன நலந்தானோ? பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. சொல்லுங்கள், இது என்ன நலந்தானோ?
வாயால சொல்லு.
கேளுங்கள் ராஜ ராஜாக்களே, மகுடமுடி மன்னர்களே, மகுடமுடி வேந்தர்களே, ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ திலக ராஜ கம்பீரன் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு விருது படுத்த சத்திரியாக்கள் சூழ்ந்திருக்கின்ற சபையில இப்பேற்பட்ட ஒரு பங்கம் நேர்ந்திருக்கிறது.
பூமன்றாங்க மாளிகாலத்தை
அது என்ன பங்கம் தெரியல உங்களுக்கு. இப்பேற்பட்ட ராஜராஜாக்கள் எல்லாம் ஒருமிக்க சூழ்ந்திருக்கும் பொழுது இப்பேற்பட்ட அவமானம் செய்தானே, யார் அவன்? அது வந்தாங்க ரத்தர் கூடி அங்கம் வங்கம் கலிங்கம் மகதம் மச்சம் மராடம் கன்னடம் காஷ்மீரம் குத்தம் குருத்து கேகம் என்று சொல்லக்கூடிய அவனை ஐம்பத்தாறு தேச ராஜாக்களும் ஒருமிக்க சூழ்ந்து கொண்டிருக்கிற வந்தாங்க ரத்தர் கூடி அது பரிசையூடாடு இருக்க வடிவுள்ளங்க தரை விட்டு மணிங்கி வடிவுள்ளங்க தரை விட்டு மணிங்கி வடிவுள்ளங்க தரை விட்டு மணிங்கி இடையனுக்கு பூஜை எப்படி செய்யலாம்? யார் அவன்?
யார் அவன்?
கிடைச்சது போதுன்னு சொல்லிட்டு வாங்கி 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 வச்சுக்கின்னு ஒரு பக்கத்துல பல்லாவில போட்டு உட்கார வச்சுக்கிறவனுக்கு போயும் போயும் முதல் தாமலம் கொடுத்துருக்குறான்.
ஆமா, ஆனா சாலையாருக்கு என்ன கோபம் தெரியல, இடஜாதி மேல வடிவுள்ள மன்னரை விட்டு வெளிக்கு இடையனுக்கு புதி எப்படி ஏற்கலாம்?
இதுனா நியாயமா? இதை எப்படி செய்யலாம்?
ஆமா
சாதாரணமா கிடையாது, எல்லாருக்குமே வெறி ஏறும், வெறி பிடிக்கும்.
ஆமா, உண்மைதான்.
இப்ப இந்த நேரத்துல
ஏங்க எகிரி கோச்சுக்கு போறாங்க யாருன்னா அந்த
யாருக்கோசினா எனக்கு என்ன கிடையாது. இப்ப ஏற்பட்ட முதல் தாமலம்னா வாங்குறதுக்கு ஒரு அருகில் இருக்குது. போயும் போயும் யாரு? ஒரு இடையன், ஒரு மடையன், ஒரு கட்டுஞ்சாதி, ஒரு வெட்டுஞ்சாதி, ஈனம் கட்டவன், மானம் கட்டவன், மதி கட்டவன். செத்த ஆட்டுல உக்காந்து பால் கறக்கிற இடம் ஒக்கால ஓடி செத்த ஆட்டுல பால் கறக்கிறையா?
என்னங்க சொல்கிறீங்க?
என்ன என்னங்க சொல்ற?
செத்த ஆட்டில் பால் வரும்.
என்ன ஆட்ட பாரியா இல்ல அசுக்க பாரியா?
ம், No no.
ஏண்டா ஏங்க ஆடு செத்து போச்சு, மடி மடி பால் இருக்கு, என்ன செய்யலாம்?
ஏற்பட்ட பங்க கும்பலா குடிக்கணும் என்னங்கடா வெறியாத்துறீங்க?
அப்படியே கொச்சிட முடியும். கறந்தா கறந்தா இதெல்லாம் உதவாதுங்களா?
அட மானம் கட்டவனு, செத்து போன ஆட்டுல பால் கறக்கும்.
ஏங்க செத்ததோ உயிருக்கு பால் இருக்கு இல்ல? ஆமா ஆமா, சொரத்து சொரம் நாட்டிக்கு போகுது,
இதுதான் இடையம் புத்தி. செத்து போன ஆடு அது வீ வவுறு வீங்கி போய் மடி வீங்கி போய் பெருசா இருக்கும். மடி இவ்வளோ பெருசா இருக்கு, இந்த பாலை ஏன் வீண் பண்ணணும்னு சொல்லிட்டு செத்து போன அப்புறம் பால் கறக்குறேன்.
அதை கறந்துக்க வேண்டியதுதான். ஏங்க எருமை பால் எழுபது ரூபா, பசு பால் ஐம்பது ரூபா. ஆமா
சரி போகட்டும். இதையெல்லாம் விடுத்து இப்பேற்பட்ட ராஜராஜாக்கள் இருக்கும்படியான சத்தியாக்களை விடுத்து ஒரு இடையனுக்கு இப்பேற்பட்ட முதல் தாம்பலம் கொடுத்திருக்கின்றார்களே, இந்த முதல் தாம்பலத்தை யார் கொடுத்தா? கொடுத்தவனுக்கு சரியான புத்தி இருக்க வேண்டும். கொடுத்தவன் எப்படி பிறந்தான்?
ஆமா,
அண்ணா, நீ நீ அண்ணனா தம்பியா? எனக்கு இல்ல இல்ல, தம்பியாவும் இருக்கலாம் பிள்ளையாவும் இருக்கலாம் ஒரு காலத்துல.
எதுக்கோ ஆமா.
அப்படி இருக்கட்டும். அதனாச்சு சாரி, ஒரு காலத்துல சொல்லி தவறு.
அதெல்லாம் ஏங்கப்ப கத்துக்கணுன்றது ஏன்டா இது போகணும்னு.
சரியா தம்பி?
ஆமா.
நான் என்ன சொல்றேன், குடுக்க அதாவது கொடுத்தவன் யாரு?
கொடுத்தவன் யாரு?
அவனுடைய பிறப்பு சில சந்தேகங்களை உருவாக்குகிறது.
உருவாக்குகிறது.
அவன் ஒழுங்கா பிறந்தது கிடையாது.
ஏன்னா அந்த புத்தி செஞ்சிருக்க மாட்டான் அவன்.
கொடுத்தவன் யாரு? எங்க எனக்கு அண்ணன் முறை ஓணும்.
அண்ணன் ஆமா.
அண்ணன் அண்ணன் முறை.
அண்ணன்
வயிறு எரியுறாங்க, அசிங்கமா இருக்குது.
ஏன் என்னங்க
எனக்கு அண்ணன் சொல்றதுக்கும் பெரியம்மா புள்ளன்னு சொல்றதுக்கும் எனக்கு அசிங்கமா இருக்குது. ஏன் அவன் எப்படி பிறந்தான்?
ஏன் எப்படி
அவன் தகப்பன் இருக்க வேற. எங்க பெரியம்மா காரி குந்தமாதேவி அவன் என்ன பண்ணா, அவன் தாய் ஒரு வலை சேர்ந்து
அதோ தாய் வருவாரா? தகப்பன் இருக்க வேறு தாய்
தண்டத்தாருமா நாச்சுதே இவன் குலமறியாதோ தண்டத்தாருமா நாச்சுதே.
மாளிகால வீடியோ பிடிச்சிருந்தேன் பூமோட்டுறா அந்த பக்கம் நாலு பக்கம் ஏன்?
தகப்பன் இருக்க வேற தாய் ஒரு வலை சேர்ந்து.
ஆமாங்க.
தம்பி சந்தோஷ, தம்பி சந்தோஷ, நம்ம நாட்டுல
ஆ சுவாமி சொல்லுங்க அண்ணா. ஆமா
அப்போட சாமி தானே உன் வாயில வந்து மாதவா.
ஒரு புருஷனுக்கு இரண்டு மனைவி இருக்கிறது சகஜம்.
ஆ உண்டுதான், இப்ப இல்ல, புராணத்துல உண்டுங்க.
ஆ ஆனா இப்ப கிடையாது. இப்ப எல்லாரும் நாமெல்லாம் அதான் நீ அதான் மூசினாங்க.
ஆமா
அதாவது ஒரு புருஷனுக்கு இரண்டு மனைவி இருக்கலாம்.
ஆமா.
ஒரு மனைவிக்கு இரண்டு புருஷன் இருந்தா அந்த மனைவி அந்த பொம்பளை என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க? நாம வேற சொல்லி தெரிஞ்சுக்கணுமா என்ன?
யாரு எதை சொன்னாலும் பரவாயில்ல, தேவடியான்னு சொல்லுவாங்க.
ஆ அப்புறம் என்ன போயேன்? ஆமா.
என்ன பண்ண போறாங்க? என்ன சொன்னா என்ன என்ன கீச்சிருவாங்களா? நான் யாரு?
ஆ அப்புறம் என்ன?
நான் ஒரு சத்திய குலத்துல பிறந்தவன், நான் ஒரு ராஜா, நான் ஒரு சிசுபால சக்கரவர்த்தி.
யாரு? ஏங்க ஏங்க கவுன் கவுன்சிலர்னா சும்மா வாங்க. ஆ
எவ்வளோ கல் வராத இருந்தால் சரி தான்.
அப்படி இருக்க பெண்கள் குலசிகாமணிகள் கோஷிக்க கூடாது. இது நாடகம் இப்படித்தான். சிசுபாலன் மோட்சம் அடைவதற்காக சாவறதுக்காக இப்படிலாம் கத்தி நடக்கிறான். இதை மனசுல நினைச்சீங்கன்னு என்ன கேள்வி கேட்காதீங்க, பின்னாடி இது மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்க இந்த நேரத்துல நான் இங்க எங்க விட்டேன் கதையா?
லைட்டு பாத்தீங்க என்ன?
தகப்பன் இருக்க வேற தாய் ஒரு வலை சேர்ந்து பெரியம்மாவா இருந்தாலும் சொல்லிதான் ஆகணும்.
ஆமா சைலாமா. ஆ ஆமா நியாயம் போதுங்க.
அப்பேற்பட்ட குந்தமாதேவிக்கு இந்த தர்மா, ஏ தர்மா எங்கடா இருக்கிறான்?
ஆ
தர்மா பேச மாட்டான், கோபமா இருக்கிறான், பேச மாட்டான்.
கால் அடிக்கிறாங்க.
ஏங்க
அவங்க அப்பா அவங்க அம்மா பேர் என்ன?
குந்தமாதேவி பாண்டு.
அவங்க அப்பா பேர் என்ன?
அவங்களுக்கு பிரதைன்னு ஒரு பேர் இருக்குதுங்க.
நாதாரி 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 கொல்லி மாடு நாயாச்சு கூடு போகுது.
ஏங்க ஏங்க பார்த்து பேசு. இங்கே பாரு, வெடி மருந்து கிடிக்கிறாங்க பாரு, பார்த்து பேசு.
என்னடா வெடி மருந்து?
காயத்தை போட்டுங்க என்ன?
ஹேய், அப்பேற்பட்ட தர்மநந்தன் இருக்கின்றானே, அந்த தர்மநந்தன் அகப்பட்டவள் அவன் குந்தமாதேவிக்கு பிறந்த அனைத்தவர அவனுடைய தந்தை பாண்டு மகாராஜனுக்கு பிறந்தவன் அல்ல.
ஆ ம் ஆமா ஆமா. ஏமா
அதோ இருக்கும்படியான சமணாபுரி வாசன் என்று சொல்லக்கூடிய யமனுக்கு பிறந்தவன் அந்த வக்கால வழி எங்க அண்ணங்காரன்.
எப்ப தெரியுமா?
ஆ அதை ஒருத்தன் முறைச்சுமா இன்னுமா அப்படியே வச்சா பொசிக்கிற ஒரு மாதிரி முறைச்சி முறைச்சி பார்க்குறாரு ஒருத்தர் கறி மூஞ்சிக்காரு அவரு.
சரி, இவங்காரன் தான் இப்படி. ஆமா,
ஏய் கரிபையா, அவன் யார் அவன்?
அவன் வீமஜானங்க.
ஆ ஊமாட்சி ஊமாட்சி வீமசேனா.
ஆமா,
அப்பேற்பட்ட வீமாட்சி ஆகப்பட்டவன் யாருக்கு பிறந்தவன்?
யாருக்கு?
காத்து ஆடா பொம்பளைக்கு புள்ள கொடுக்குது காத்து.
வாயு.
ஆ வாய்வு, அது வேற மரியாதையா வாய்வு.
அடா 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 அடா.
அப்பேற்பட்ட வீமஜானன் ஆகப்பட்டவன் இருக்கும்படியான காற்று என்று சொல்லக்கூடிய வாயு பகவானுக்கு பிறந்தான்.
ஆமா, யாரு?
அவன் யார்? அவன் பச்சை மூஞ்சியா?
அண்ணன் அர்ஜுனங்க.
அவன் மூஞ்சியும் பச்சை ஆகுது, இவன் மூஞ்சியும் பச்சையா இருக்குது. இந்த பச்சை மூஞ்சிக்காரன் உக்காந்துக்கிட்டு சிரிக்கிறாயா? மானங்கட்டு. அந்த பச்சை மூஞ்சிக்காரன் அந்த அர்ஜுனா யாருக்கு பிறந்தான் தெரியுமா?
யாருக்குங்க?
தேவேந்திரனுக்கு பிறந்தவன்.
அடா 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 அடா.
அத ரெண்டு பசங்க இருக்குதா, அவனு யாரு பிறந்தானுவ?
நகுல் சகாதேவன். யாருக்கு?
அசு உன்னிஜ அவர்களாம். அசு உன்னிஜ அவர்கள், அஸ்வினி தேவர்களோட போயா எனக்கு ஓகே சொல்லுங்க.
அஸ்வினி தேவர்கள்ங்க. அஸ்வினி தேவர்கள். ஏங்க இவங்க தான் அப்படி.
இப்படி இருக்கும்படியான ஒரு தாய், அதாவது இரண்டு தாய் தாய்மார்களுக்கும் ஐந்து அப்பனுக்கும் பிறந்தவனுவ.
ஆமா ஆமா.
இவனுடன் அடுத்த இப்படி இருக்க இவங்க அம்மா தான் அஞ்சு பேர் ஆம்படியான விட்டால்தான் இந்த ஐவருக்கும் அந்த சுகப்படும் ஐவருக்கு
ஆஹா ஆஹா. ஆமா. ஆ
அதவாறு இருக்கும்படியான ஆலயத்தில் இருக்கக்கூடிய திரௌபதா தேவி, அந்த திரௌபதை தாரம் என்று ஏன் சுத்தம் எப்படி யாகையினாலே, சுத்தம் எப்படி யாகையினாலே புத்தி எப்படி வந்தது மேலே. இவங்க அம்மானுக்கு இவங்க அம்மாவுக்கு தான் அஞ்சு ஆம்பளைன்னு பார்த்தா இவன் அஞ்சு பேருக்கும் வாய்க்கப்பட்டவள் திரௌபதா தேவி. பாவம் கடவுள், அது வந்து சாமி, அதை நம்ம பேச தேவையில்ல. திரௌபதியை பேசுறவன் எவனும் உருப்பட்டதா கிடையாதுடா.
நமக்கு நேரம் நெருங்கிச்சு பேசு. ம்.
இப்படியா இருக்கும்படியான இப்பேற்பட்ட பாண்டவர்களாகிய பஞ்சவராய் விளங்கி வரக்கூடிய தர்மநந்தன் ஆகப்பட்டவன் இந்த முதல் சம்பளத்தை கொடுத்தானே, அவன் இஷ்டத்துக்காக கொடுத்தான்.
ஆமாம் ஆமாங்க.
சந்தோஷா
ம்
சந்தோஷா, கொஞ்ச நேரம் நீ க கவலைப்படாத.
ஏங்க
என்னால அந்த யாரோ நம்மளே கூட்டு கூட்டு போறாரு.
அதெல்லாம் நான் கோச்சிக்க மாட்டேங்க. ஏங்க எந்த காலமும் நான் யாருக்கிட்டையும் கோச்சிக்க மாட்டேன்.
நான் என்ன சொல்றேன்,
ஆமா
அதாவது இவனுக்கு அஞ்சு பேருக்கும் அந்த திரௌபதா தேவி மணியா வந்து உட்காந்துருது.
ஆமா. தாரம் உண்டு. ஆமா
இந்த தருமநந்தன் கொடுத்தான்.
ஆமா.
அவன் சொந்த புத்திக்கா கொடுத்துருப்பான்.
இருக்க மாட்டாங்க, இருப்பாங்க.
அவனுக்கு ஒரு பெரிய மனுஷன் இருப்பான். அவன் குளத்துல அதை ஒரு வீட்டுல ஒருத்தன் இருக்கிறான்னா அவனுக்கு பெரிய மனுஷன் இருப்பான்.
ஆமா.
அந்த பெரிய மனுஷன் யாரு?
இங்க கொடுத்தவர் வந்து
காசரனாறு தொங்குது பாரு, காசரனாறு போல காசரனாறு ஊற வச்சா
ஏங்க வீஷ்மாச்சாரி பெரியவர் தாங்க சொன்னாரு, இந்த மாதிரி அங்க போய் பாமனுக்கு கொடு அப்படின்னு.
அவனுடைய பிறப்பு சில சந்தேகங்களை உருவாக்குகிறது.
ஐயா அப்படியா?
அவன் ஒழுங்கா பிறந்தவன் கிடையாது. அவன் யாரு? அந்த காசரனாறு குலக்குரு என்று சொல்லக்கூடியவன் அவன் பீஷ்மாச்சாரியா.
ஆ பீஷ்மாச்சாரி.
காங்கேயன் தேவவிரதன் பீஷ்மாச்சாரி.
ஆமாங்க.
அவன் எப்படி பிறந்தான்?
எப்படி?
அவன் தாவத்தால் வந்த கங்கை, அவன் தலையற கொன்ற பாவி, தன்னகனி ஆகுமே இவன் குலமறியாது தன்மகன் இவன் ஆகுமே. பாவத்தால் வந்த கங்கை தலை அற கொன்ற பாவி.
ம்
இப்பேற்பட்ட வீட்மாச்சாரியனுடைய பிறப்பு சொல்றேன் கேளுங்க. வீட்மாச்சாரியுடைய பிறப்பு எவ்வளவு ஒரு விந்தையா இருக்குது. அப்படி பிறந்தனால குலக்குருன்னு பெருமையா பேசிக்கிறாங்களே தவிர குலக்குருன்னா சாதாரண கிடையாது.
இல்ல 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 டேய் ஊங்க ஓட்டுறா மாளிகை இல்லது.
ஒரு வீட்டுல ஒரு பெரிய மனுஷன் இருக்கிறான்னா இப்ப இருக்கிற அறியாத பசங்கெல்லாம் பல விதமான தவறுகள் செய்யும்.
ஆ ஆமாங்க. ஆமா.
இந்த தவறெல்லாம் சுட்டி காட்டி இப்படி
ஆமாம்.
எழுந்து போடா எழுந்து போடா.
வாழணும் இப்படி போகணும் அப்படின்னு அறிவுரை சொல்றவன் தான் குலக்குரு.
ம்.
அப்பேற்பட்ட பெரிய மனுஷன்.
ஆமாங்க.
அடிங்க அக்கா, எனக்காக கேட்கறேன் எனக்காக கேட்கறேங்க அக்கா.
எனக்கே அசிங்கம் அவமானமா இருக்குது நீ சொல்றதெல்லாம்.
எனக்கு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, நான் கேட்டு நடக்கல. இப்பேற்பட்ட என்ன அஸ்திராபுரத்துக்கு அதிபதி அரவ கொடிபடையோன்.